அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அகம் பாரம்பரிய முறைப்படி இயற்கையான கல்லுல அரைக்கிற கோதுமை மாவு எப்படிங்கிற ப்ராசஸ் பார்க்க போறோங்க. நம்ம கோதுமை அரைக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே மிஷினை சுத்தமாக க்ளீன் பண்ணிக்குவோங்க. அதுக்குன்னு ஒரு வேக்யூம் கிளீனர் வாங்கியிருக்கிறேங்க. அது ஃபுல்லாக ஏர் அடிச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணிடுவோங்க. க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைப்போங்க. இந்த கோதுமை மாவு ஏன் கல்லில் அரைக்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த கல்லில் அரைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சுத்தமாக சூடாகாதுங்க. அது ரொம்ப ஸ்லோவாக தான் சுத்துங்க. ஸ்லோவாக சுற்றி அரைக்கும் போது சூடாகாதனால அதில் இருக்கிற நம்ம கோதுமையில் இருக்கிற நார் சத்துக்கள், உயிர் சத்துக்கள் அப்படியே இருக்குங்க. நம்ம நார்மலாக வாங்குற கோதுமை, ரிஃபைன் பண்ற கோதுமாவில் இருக்கிற நார்ச்சத்து அளவோட இது அதிகமாகவே இருக்குங்க. லோ கிளைஸ்மிக் இண்டெக்ஸுங்கிற குறியீடு வந்து இதுல கம்மியா இருக்குங்க. அதனால சாப்பிட்டதையுமே சர்க்கரை அளவு அதிகமாக தடுக்குதுங்க. அதனால சர்க்கரை அதிகமாக உள்ளவங்களுக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. சப்பாத்தி பூரிக்கு சிறந்த காம்பினேஷனான குருமா மசாலாவும் பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய முறைப்படி இடிச்சு தான் நம்ம தர்றோங்க. நமது அகம் பாரம்பரிய தயாரிப்புகள் அனைத்துமே வாட்ஸ்அப்பு, வெப்சைட்டு, நம்ம டைரக்ட் அவுட்லெட் உடுமல்பேட்டிலே வாங்கலாங்க. நன்றி.